Friends, welcome to Gokul Thulasi Kitchen. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பனீர் பிரியாணி. அதுக்கு தேவை பன்னீர் ஒரு நூறு கிராம் எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்க பட்டை, அன்னாச்சி பூ, கருவாப்பட்டை, கல்பாசி இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கரம் மசாலா, ஒரு ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு குட்டி தக்காளி, ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். கொஞ்சம் கொத்தமல்லி, புதினா. சட்டியில் எண்ணெய் ஊற்றிட்டேன். கொஞ்சம் காஞ்சிச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூளும் கொஞ்சம் கொத்தமல்லி தூளும் போட்டுக்கிறேன். இப்போ அந்த பன்னீர் எடுத்து போட்டு நல்லா பிரட்டி விட்டுருங்க. கொஞ்சம் வறுக்க, கொஞ்சம் செவக்க மாதிரி வறுக்கணும். கொஞ்சம் உப்பும் போட்டுக்கிறேன். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா வறுத்துச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வா எண்ணெய் காய வச்சு இந்த வாசனை பொருள் எல்லாம் போட்டேங்க. இப்போ வெங்காயத்தை எடுத்து போடணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளியை போட்டுக்கிறேன். அந்த தக்காளி நல்லா மசியட்டும். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுக்கிறேன். கொஞ்சம் புதினா போட்டுக்கிறேன். இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா மசிஞ்சு வரட்டும். உப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டால் வெங் தக்காளி எல்லாம் கொஞ்சம் குழஞ்சி வரும்.
இப்போ ஒரு ஸ்பூனு கொத்தமல்லி தனியாத்தூள் தூள் போட்டிருக்கேன். இந்த ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் தயிர், எல்லாத்தையும் போட்டு நல்லா மசிய பண்ணணும். இந்த டம்ளருக்கு அரிசி எடுத்து இப்போ மூணு டம்ளர் மூன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒரு டம்ளருக்கு முக்கால் டம்ளர் தண்ணி. கொதிச்சுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் பார்த்துக்கணும். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. நம்ம எடுத்து வச்ச அரிசியை அதில் போட்டு தண்ணியை வடிச்சிட்டு போடணும். ஊற வச்சுருக்கேன், அரை ஹவர் ஊற வச்சுருக்கேன். நான் ஃபஸ்ட்டு தண் தண்ணியை தப்பாக சொல்லிட்டேன். இப்போ இந்த டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்தேன். ஒரு டம்ளருக்கு முக் ஒன்றே முக்கால் தண்ணி வைக்கணும். இப்போ நான் மூன்றரை டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்ச உடனே காட்டு பாருங்கள், இந்த மாதிரி அரிசி தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச பன்னீரையும் போட்டுக்கிறேன். போட்டு ஒரு கிண்டி கிண்டி கொடுக்கலாம். கொஞ்சமாக கிளறி கொடுப்போம். இப்போ ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன்.
இப்படி அப்படியே தம் கட்டி வச்சிட வேண்டியதுதான். ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ தம்மிலேருந்து எடுக்கிறேங்க. அப்படி மெதுவாக எடுத்து இப்படி பண்ணணும். பாருங்கள், உதிரி உதிரியாக வந்துச்சு பாருங்கள். அடி பிடிக்காம அழகாக வந்துச்சு பாருங்கள். மஸ் பனீர் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பரமாறிட்டு காட்டுறேன் பாருங்க. Paneer biryani, raita, mushroom gravy. இன்றைக்கி எங்கள் வீட்டு மதிய சாப்பாடு இதுதான். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.